பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள் நிறைந்த Ramadan உடைய மாதம் நமது உள்ளத்தில் நல்லமல்களை செய்ய வேண்டும், Allah உடைய நெருக்கத்தை பெறுவதற்காக நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும், இபாதத்துக்களில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவதுண்டு. அந்த அடிப்படையில் Ramadan உடைய மாதம் என்பது வெறுமனே நோன்பு என்ற இபாதத்தை மாத்திரம் அடையாளப்படுத்தக்கூடிய மாதம் அல்ல. மாறாக ஒரு மனிதன் நோட்கின்ற நோன்பினூடாக ஒரு மனிதனுக்கு இந்த நோன்பு, குறிப்பாக Ramadan உடைய நோன்பு, நல்ல பண்பாடுகளை, ஒழுக்க விழுமியங்களை மனித வாழ்வில் ஏற்படுத்துகின்றது. Allah என்னை பார்க்கின்றான் என்ற உணர்வோடு Allah உக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்தில் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த நோன்பு எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. அந்த அடிப்படையில் Ramadan உடைய மாதத்திலே நல்ல பல அமல்களை நாங்கள் செய்கின்றோம், Allah வை அடைய வேண்டும் என்பதற்காக, Allah உடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக. அப்படியான அமல்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், எங்களோடு பிறந்த சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், நாம் பெற்றெடுத்த எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், எங்களுடைய மனைவிமார்களாக இருக்கலாம், எங்களோடு நெருக்கமாக இருக்கின்ற உறவுக்காரர்களாக இருக்கலாம், தூரத்து உறவுக்காரர்களாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரையும் அர் ரஹீம் என்று ஹதீஸில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே Ramadan உடைய காலத்தில் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பிறப்பதை போன்று மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், மற்றவர்களுக்கு நலவு செய்ய வேண்டும், நல்ல காரியங்களில் போட்டி போட வேண்டும் என்ற உணர்வு Ramadan உடைய மாதத்தில் நம்மில் அதிகமானவர்களுக்கு ஏற்படுவதுண்டு. ஏன் Ramadan உடைய காலத்திலே பசியோடு இருக்கின்றோம்? அந்த பசி மற்றவர்களுடைய பசியை உணர்த்துகிறது, அந்த தாகம் மற்றவர்களுடைய தாகத்தை உணர்த்துகிறது. மற்றவர்களுடைய சிரமங்களை போக்க வேண்டும், இன்னல்களை நீக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவதுண்டு. அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, இந்த மாதத்திலே நாங்கள் நோன்பு நோற்று Allah வை நெருங்குவதை போன்று, குர்ஆனை ஓதி Allah வை நெருங்குவதை போன்று, திக்ருகளை செய்து Allah வுடைய நெருக்கத்தை எதிர்பார்ப்பதை போன்று, இரவில் நின்று வணங்கி Allah வுடைய நெருக்கத்தை எதிர்பார்ப்பதை போன்று, Allah நமக்கு தந்திருக்கக்கூடிய வளங்களின் மூலமாக, வசதி வாய்ப்புகளின் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், மற்றவர்களுடைய தேவைகளை தேடிச் சென்று பூர்த்தி செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற போது, மற்றவர்களை கவனிக்க வேண்டும் என்ற உணர்வு எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற போது, நாங்கள் எங்களுடைய உறவுக்காரர்களை, எங்களுடைய இனபந்துக்களை, எங்களுடைய குடல்வாய் ஜனங்களை நாங்கள் முதன்மைப்படுத்த வேண்டும். குர்ஆனில் Allah தாலா குறிப்பிடுகிறான், சஹாபாக்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே, இந்த சஹாபாக்கள் உங்களிடத்தில் வந்து கேட்கிறார்கள், அவர்கள் சம்பாதிக்கக்கூடியதை எதில் செலவழிக்க வேண்டும்? குர்ஆன் இரண்டு விடயங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறது. ஒரு மனிதன் எவ்வாறு ரிஸ்கை தேட வேண்டும், ஹலாலை தேட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் குர்ஆனும் சுன்னாவும் வழிகாட்டுகிறது. அதே நேரத்தில் எங்கு செலவழிக்கப்பட வேண்டும், யாருக்கு செலவழிக்கப்பட வேண்டும், எப்படி செலவழிக்கப்பட வேண்டும் என்ற விதங்களையும் Islam எங்களுக்கு அழகாக அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் சம்பாதித்தார்கள், நபியிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எப்படி செலவழிக்க வேண்டும், எந்த விதங்களில் செலவழிக்க வேண்டும், எந்த வழிகளில் செலவழிக்க வேண்டும் என்று கேட்டபோது Allah தாலா குர்ஆனுடைய ஆயத்தை இறக்குகின்றான். குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின் ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யதாமா வல் மசாக்கின் வப்னி சபீல். நீங்கள் இவர்களுக்குத்தான் செலவழிக்க வேண்டும், இவர்களுக்குத்தான் செலவழிக்க வேண்டும் என்று ஒரு சிலரை Allah தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனில் சஹாபாக்கள் கேட்ட அந்த கேள்விக்கான பதிலாக இன்னும் இவர்களுக்குத்தான் நீங்கள் செலவழிக்க வேண்டும் என்று Allah சொல்கிற போது, முதலாவது Allah சொல்வது பெற்றோர்களை. கண்ணியமானவர்களே, நாங்கள் எப்போதும் எங்களுடைய பெற்றோர்களை மறக்கக்கூடாது. அவர்கள் உயிர் வாழக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும், அவர்களுக்கு உடுப்புகளை ஆடைகளை வாங்கி கொடுக்க வேண்டும், அவர்களுடைய மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், அவர்களுடைய எல்லா விதமான தேவைகளையும் நாங்கள் பூர்த்தி செய்ய வேண்டியது பொதுவான விடயம். ஆனால் Ramadan உடைய மாதத்தில் மிக குறிப்பாக எங்களை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக Allah Ramadan ஐ தந்திருக்கிறான். அதே நேரத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய சொர்க்கத்துடைய கதவு. Ramadan உடைய நோன்பின் மூலமாகவும் சொர்க்கத்தை அடையலாம், பெற்றோர்களை திருப்திப்படுத்துவதன் மூலமாக, அவர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாகவும் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம். முஸ்லிம் அல்லாதவர்களாக எங்களுடைய பெற்றோர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும், எங்களுடைய கொள்கைக்கு முரணான கொள்கையில் இருந்தாலும், எங்களுடைய மார்க்கத்துக்கு எதிராக செயல்பட்டாலும் அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். குடும்பத்துக்கு உபகாரம் செய்கின்ற போது பெற்றோர் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் Islam. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் Islam த்தை ஏற்றிருக்கிறார்கள். அவருடைய தாயார் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாவை சந்தித்து உதவி தேடி வருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபத்வா கேட்கிறார்கள், மார்க்க தீர்ப்பை கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், எனது தாய் என்னிடத்தில் தேவைக்காக வேண்டி உதவி தேடி வந்திருக்கிறார்கள். அஃப அசிலுஹா யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாயோடு நான் சேர்ந்து நடக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தாய் முஸ்லிம் அல்லாத தாயாக இருந்தாலும் அந்த தாய்க்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும், உண்ண கொடுக்க வேண்டும், குடிக்க கொடுக்க வேண்டும், தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். எனவே எங்களுடைய பெற்றோர்கள் முதன்மைப்படுத்தப்படக்கூடிய, குறிப்பாக இந்த Ramadan உடைய மாதத்தில் அவர்களை நாங்கள் தேடிச் செல்ல வேண்டும், அவர்களுடைய துவாக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களை நாங்கள் விசாரிக்க வேண்டும். நோன்பு பிடிப்பதற்காக, நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகளை அவர்களுக்கு நாங்கள் முதன்மையாக செய்து கொடுக்க வேண்டும், அவர்களை முதன்மைப்படுத்த வேண்டும். இரண்டாவது வல் அக்ரபீன், எங்களுடைய ஏனைய நெருங்கிய உறவுக்காரர்கள், எங்களுடைய சகோதரர்கள். நாங்கள் நல்ல நிலைமையில் இருப்போம், மனமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். Allah தாலா பொருளாதார வளங்களை எங்களுக்கு தந்திருப்பான். எங்களோடு கூட பிறந்த எங்களுடைய சகோதரன், எங்களுடைய தம்பி, எங்களோட நானா, எங்களோட சகோதரி, எங்களோட மூத்த சகோதரி, எங்களோட இளைய சகோதரி வறுமையில் இருப்பாங்க, கஷ்டத்தில் இருப்பாங்க. இந்த Ramadan உடைய மாதத்தில் நாங்கள் அவங்கள மறந்துடக்கூடாது. வெறுமனே Ramadan உடைய மாதம் தராவி என்ற தொழுகையோ அல்லது குர்ஆன் ஓதுவதோ மாத்திரமல்ல, மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதும் Ramadan உடைய மாதத்தில் நாம் பெற வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குறிப்பாக ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதனுக்கு, ஒரு ஏழைக்கு, ஒரு வறியவருக்கு உதவி செய்வதன் மூலமாக Allah தஆலா அவருக்கு சதக்காவுடைய நன்மையை கொடுக்கின்றான். அதே நேரத்தில் தன்னுடைய உறவுக்காரர், சொந்தக்காரர், குடும்பத்தை சார்ந்த ஒருவர், தன்னுடைய குடல்வாய் ஜனங்களில் ஒருவருக்கு, உறவுக்காரர்களில் ஒருவருக்கு செலவழிப்பதன் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், Allah தஆலா ரப்புல் இஸ்ஸத் இரண்டு வெகுமதிகளை கொடுக்கின்றான், இரண்டு நன்மைகளை கொடுக்கின்றான். ஒன்று சதக்காவுடைய நன்மை அவருக்கு கிடைக்கும். இரண்டாவது சிலத்துர் ரஹிம், குடல்வாய் ஜனங்களோடு சேர்ந்து நடந்த நன்மை, சதக்காவுடைய நன்மையும் கிடைக்கும், சிலா எனப்படுகின்ற உறவினர்களோடு சேர்ந்து நடந்த நன்மையும் கிடைக்கும். எனவே மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதன் மூலமாக வெறும் சதக்காவுடைய நன்மை கிடைக்கும். குறிப்பாக உறவினர்களுக்கு நாங்கள் செலவழிப்பதன் மூலமாக, கொடுப்பதன் மூலமாக, உறவுகளை பேணி நடப்பதின் மூலமாக, உதவி செய்வதன் மூலமாக, அவருடைய நலவுகளை விசாரிப்பதன் மூலமாக, காசு பணங்களை கொடுத்து உதவி செய்வதன் மூலமாக, உணவுப் பொருட்களை கொடுத்து உதவி செய்வதன் மூலமாக Allah தாலா சதக்காவுடைய நன்மையை தருவதை போன்று குடல்வாய் ஜனங்களோடு, உறவினர்களோடு, சொந்தக்காரர்களோடு சேர்ந்து நடந்த நன்மையும் Allah கொடுக்கின்றான். குறிப்பாக Ramadan உடைய மாதத்தில் உறவுக்காரர்களுக்கு நாங்கள் உதவி செய்கின்ற போது, வாரி வழங்குகின்ற போது, அள்ளி கொடுக்குகின்ற போது, அது நிச்சயமாக இந்த மாதத்தில் நாம் செய்யப்படுகின்ற அமல்கள் மிகவும் Allah வுடைய நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படை இந்த மாதத்தை நாங்கள் உறவுகளை சேர்ந்து நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக, பிரிந்த உறவுகள் இணைவதற்கான ஒரு பாலமாக இந்த மாதத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். கொடுப்போம், தேவைகளை தேடி அவருடைய தேவைகளை இனம் கண்டு உதவி செய்வோம். பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் சேருவதற்கு காரணமாக இந்த மாதத்தில் நாங்கள் மாற வேண்டும். எனவே Allah தஆலா அல் குர்ஆனில் 19 இடங்களில் நீங்கள் உங்களுடைய உறவுக்காரர்களோடு, உறவினர்களோடு, சொந்தக்காரர்களோடு, உங்களோடு பிறந்தவர்களோடு, உங்களுடைய பெற்றோர்களுடைய உறவினர்கள், உங்களுடைய தாய்மார்களுடைய உறவினர்கள், தந்தைமார்களுடைய உறவினர்கள், இவர்களோடெல்லாம் நீங்கள் சேர்ந்து நடக்க வேண்டும் என்று 19 இடங்களில் Allah குர்ஆனிலே பேசியிருக்கின்றான். அதிலே குறிப்பாக 3 இடங்களில் இனபந்துக்களை, உறவினர்களை, குடும்பக்காரர்களை துண்டித்து நடக்கக்கூடியவர்களை Allah குர்ஆனில் 3 இடங்களில் சபித்திருக்கிறான். எனவே இந்த Ramadan ஐ பிரிந்த உறவுகள் சேருவதற்கு, இணைவதற்கு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அலி இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். அதிலே சொன்னார்கள், மகனே, நீ ஒருபோதும் லா தஸ்ஹபன்ன காத்திஅ ரஹிம், இனபந்துக்களை துண்டித்து நடக்கக்கூடியவர், சொந்தக்காரர்களை துண்டித்து நடக்கக்கூடியவர்களோடு நீ சேரக்கூடாது, பழகக்கூடாது. ஏனென்றால் Allah தஆலா அல் குர்ஆனில் 3 இடங்களில் இனபந்துக்களை கவனிக்காமல், உதவி செய்யாமல், தேவைகளை பூர்த்தி செய்யாமல், அவர்களுடைய நோய்களை விசாரிக்காமல், அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்காமல், இனபந்துக்களை விட்டும் தூரமாகி வாழக்கூடியவர், உறவை துண்டித்து வாழக்கூடியவரை Allah தஆலா அல் குர்ஆனில் மகனே 3 இடங்களிலே Allah சபித்து பேசியிருக்கிறான். எனவே உறவினர்களை துண்டித்து நடக்கக்கூடியவரோடு நீ சேரக்கூடாது என்று மகனை அவர்கள் எச்சரித்தார்கள். இன்னைக்கு அந்த அளவுக்கு Allah தஆலா உறவினர்களை சேர்ந்து நடப்பதை சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக, எங்களுடைய வாழ்க்கையில் அபிவிருத்தி பரக்கத் உண்டாகுவதற்கு காரணமாக, நோய் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத, துன்பங்கள் இல்லாத, ஆபத்துக்கள் இல்லாத மனமான வாழ்வை பெறுவதற்கு காரணமாக Allah தஆலா எங்களுடைய குடல்வாய் ஜனங்களோடு, உறவினர்களோடு சேர்ந்து நடப்பதை Allah காரணமாக ஆக்கியிருக்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமா? நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய காசு பணங்களில் உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமா? மனமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? நல்ல மவுத் உங்களுக்கு வேண்டுமா? உங்களுடைய உறவினர்களுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களோடு சேர்ந்து நடவுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே Ramadan உடைய மாதம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக சதகாக்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருப்பதை கொடுத்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவினர்களுக்கும் கொடுத்தார்கள், இல்லாதவர்களுக்கும் கொடுத்தார்கள், தேடி தேடி கொடுத்தார்கள். தீவிரமாக வேகமாக சென்று தேவையுள்ளவர்களை இனம் கண்டு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமாக இந்த Ramadan உடைய மாதத்தில் பிறருக்கு உதவி செய்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையிலே நாம் இந்த மாதத்தில் எங்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்வதை போன்று, ஊர் மக்களுக்கு உதவி செய்வதை போன்று, எங்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய எங்களுடைய உறவினர்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்களையும் நாங்கள் தேடிச் சென்று எங்களுடைய பெற்றோர்கள் இல்லாத போது பெற்றோர்களுடைய உறவுக்காரர்களோடு நாங்கள் உறவை வளர்க்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படை இந்த மாதத்தை உறவுகளை சேர்ந்து நடப்பதற்கான ஒரு பாலமாக, பிரிந்த உறவுகள் சேருவதற்கு ஒரு காரணமாக, ஒரு சந்தர்ப்பமாக இந்த மாதத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். வல்ல நாயன் Allah தஆலா இந்த Ramadan உடைய மாதத்தில் நல்ல அமல்களை செய்து Allah வுடைய நெருக்கத்தை பெறுவதை போன்று இவ்வாறாக எங்களுடைய உறவினர்களுக்கு, குடும்பத்தாருக்கு நலவுகளை செய்து, சதக்காக்களை செய்து, தான தர்மங்களை செய்து அதன் மூலமாகவும் Allah வுடைய ரிதுவானை பெறக்கூடியவர்களாக நம் அனைவரையும் Allah தஆலா இந்த சங்கையான மாதத்தில் ஆக்கியருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான்.
சுவனத்து வாசல் ரமழான் சிறப்பு நிகழ்ச்சி.